அருமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை ஆசிரியர் வேலை என்பது அது ஒரு ஒரு பாக்கியம், சரிதானே? ஆஹ் இப்போ கத்தோலிக்க கிறிஸ்தவத்துல ஆண்டவர் யாரை முன்குறித்தாரோ அவர்களை தேர்வு செய்தார், அவர்களை அழைத்து கொண்டார் அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு, சரிதானே? உண்மையிலேயே நான் ஆசிரியர் பணியே அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் இந்த உலகத்துல வேற எந்த ஒரு இடத்தில் நீங்கள் பணி செய்தாலும், நாங்க வேலை பார்த்தேன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு என் கூட வேலை பார்த்த நண்பர்களுக்கெல்லாம் நான் thanks சொன்னேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களான்னு எனக்கு தெரியல. நான் அந்த பஸ்ல டெய்லி வரேன், இன்னைக்கு அந்த பஸ் கண்டக்டர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு விழா நடத்தி, ஐயா நீங்க நல்லா ஓடிட்டு வந்தீங்க, நீங்க அருமையா டிக்கெட் தந்தீங்க அப்படின்னு சொல்ல போறது இல்லை, அப்படிதானா? ஆமா. பொதுவாக பார்த்தோம்னா அண்ணன் தம்பி கூட ஏகப்பட்ட சண்டை பிரச்சனை. ஆனா இந்த முன்னாள் மாணவர்கள் ரீயூனியன் என்பது ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு செயல். இதை யார் தொடங்கினான்னு எனக்கு தெரியல. யார் தொடங்கினா முதல்ல? ஜமீனா தெரியுமா? முதல்ல அவளுக்கு எல்லாரும் அருமையா ஒரு பாராட்டு கொடுத்தேன். நான் நான் அந்த டெல்சி நம்ம பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்க, நம்ம பள்ளிக்கூடத்துல நான் வேலை பார்க்கும் நான் இப்போ சமீபத்துல ரிட்டையர்ட் ஆனேன். என்கிட்ட படிச்ச பிள்ளைகளே ஆறு பேர் வேலை பார்க்காங்க, ஹெச்எம் உட்பட. அது எனக்கு மிகப்பெரிய பெருமை. இந்த உலகத்துல எந்த பள்ளிக்கூடத்துலயும் யாரும் அப்படி பார்க்க முடியாது, சரிதானா? அப்ப நான் பார்த்தேன், விஜய் தான் திடீர்னு சார் வணக்கம், நாங்க ஒரு ரீயூனியன் வச்சிருக்கோம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, உங்க வீட்டுல வந்து அழைக்கணுமா? ஒண்ணு அழைக்காண்டா, இப்ப சொல்லிட்டல கண்டிப்பா சொன்னேன். ஆனா நிறைய பேரை நம்ம பார்ப்போம், பேர் தெரியாது. இப்ப நீங்க என்ன பார்த்த உடனே இது எடிசன் சார், இது நவராஜன் சார், இது தனா சார் அப்படிங்கிறது தெரியும். நீங்க அப்படி இல்ல, முந்தி பொடி சார் இருந்திருப்பீங்க, வளர்ந்து வளர்ந்து ஒருத்தன் முழு தாடியோட வரான், ஒருத்தன் முழு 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 முழுன்னு வரான், அப்படிதானே? ஒருத்தன் வெறும் இது மட்டும் வச்சிருக்கான், மேல மொட்டை அடிக்கான். இப்படி பல வித தோரணைகளை நீங்க வாரீங்க. அப்ப நான் முதல்ல பாக்குது, தம்பி உன் பேர், நான் என்ன உன் பேர் நீங்க முழு பேர் என்னப்பா? ராஜதுரை. ஆ very good. அவன் பேர் தெரியாது, அது அடுத்த கதை. அதனால ராஜதுரை அப்படிம்பா. சரி, நல்ல விஷயம் அப்படின்னு நான் வந்து பெரும்பாலும் என்ன சொல்வேன்னா, மாணவ செல்வங்களை, மாணவ உங்களை பார்த்தா உண்மையிலே செல்வம் உங்ககிட்ட குடியிருக்கு, சரிதானே? நான் யாரை பார்த்தாலும் திடீர்னு என்ன எங்கேயாவது ஒரு நாள் பத்திர ஆபீஸ்ல ஒரு அஞ்சு பேர் அங்க நின்னா, நான் ஒரு உயிர் எழுதுக்கு போயிருந்தேன், அஞ்சு பேர் காவல் நடந்த பையன் நிக்கான். நீ யாரு சார்? நான் அடிச்சு கொளுத்து, very good all the best, அடிச்சு கொளுத்து, very very good all the best, அடிச்சு கொளுத்து. நீ என்ன செய்தா? சார் நான் ரிக்கில இருக்கேன், நீ நான் ரிக்குக்கு மேல இருக்கேன், நான் ரிக்குக்கு கீழே இருக்கேன், நான் ரிக்குக்கு உள்ள இருக்கேன், அவ்வளவு ரிக்கு தான், அவ்வளவா ரிக்கு தான். ஆமா, நீ எல்லாருமே லட்சத்துல சம்பளம் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியம் என்னன்னாக்கி, ஏதாவது ஒரு நிலையில் நாம உழைக்கணும். நான் பொம்பளை பிள்ளைகள்கிட்ட ஓயாம சொல்லுவேன், வேலை பார்ப்பதை மாதிரி ஒரு பாதுகாப்பு இந்த உலகத்துல உணவு ஒண்ணுமே கிடையாது. உண்மையா இல்லையா? சரிதான், நான் அப்படி சொல்லுவேன். அப்போ ஒரு நாள் அசோகா டெக்ஸ்டைல்ஸ் என்ன ஒரு மூணு பிள்ளைகள் அங்கிருந்து ஓடி வந்து, சார் வணக்கம், சார் வணக்கம், சார் நான் வேலை பார்க்கேன், நான் வேலை பார்க்கேன், நான் வேலை பார்க்கேன், மூணு பேரும் சொன்னா. அந்த அப்படியா, நீ என்ன வேலை பார்க்க? சார் நான் ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சு பியூட்டிஷியனா இருக்கேன். சும்மா அழகி அழகின்னு மொத்த உருவி ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தால வந்து சார் நான் டிப்ளமோ நர்சிங் படிச்சுட்டு ஊசி குத்துனேன் சார், நல்லா அழுத்தி குத்து பாத்துக்கலாம். என்னது சார் நான் பிஎட் படிச்சுட்டு வாத்தியாரா இருக்கேன் சார், ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். வெரி குட், நீங்க தான் கரெக்டான ஒரு பொசிஷன் இவங்க செலக்ட், நீங்க கரெக்டா நீங்க தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். உண்மையான மாணவர்களே, ஒரு நிகழ்வு. ஒரு நாள் பெஸ்கி வந்து வள்ளியூர் DO ஆபீஸ்ல நின்னா. அப்போ பெஸ்கி டீச்சர் தான், அவளும் ஒரு டீச்சரா இருக்கா. இப்ப நம்ம ஷெர்லினா சார்லின்னு ஒரு டீச்சர், அவளை அடிக்கடி நான் அங்கங்க பார்ப்பேன், ஓடி வருவார். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்? ஆமா, இம்மா நல்லா இருக்கியா? ஆஹ் நான் பெல்லாவை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வரணும், பெல்லா நீ நல்லா சாப்பிடணும் சரியா? அந்த ஸ்கூல்ல இருப்பான், மெலிஞ்சு பாம்போல இருப்பான். சரி ஞாபகம் பெல்லா அப்படின்னாக்கி ஒண்ணு இல்ல சார், இதுக்கு மேல அவளுக்கு சத்தம் என்ன வராது. அப்போ நான் பெஸ்கி வந்து திடீர்னு வள்ளியூர் DO ஆபீஸ்ல நான் நிக்கேன். சார் சார் உங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பிஓவா இருக்காரு. நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பிஓவா இருக்காரு, அது யாரு பெல்லா, அது யாரு பெஸ்கி அப்படின்னு. சார் எசக்கிய பெண். அப்படியா, எனக்கு ஞாபகம் இல்லை சார். என்ன சார் நீங்க ஞாபகம் இல்லைங்க, நல்ல ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆமா எனக்கு ஞாபகம் இல்லை சார். பெஸ்கி நீ இப்போ உடனே எஸ்கே பண்ண போற கொடு சார், அவரும் பேச உடனே ஆர்வமா இருக்காரு அப்படின்ட்டு நம்ம எஸ்கே பண்ண கொடுத்தாப்புல. அந்த தம்பி சொல்லுங்க அப்படின்னு. சார் நான் முதல்ல வாத்தியாருக்கு படிச்சு டீச்சர் ஆனேன், அதுக்கு பிறகு எக்ஸாம் எழுதி இப்ப பிஓ ஆனேன், இப்போ நான் வள்ளியூருக்கே மாற்றலாகி வந்திருக்கேன் சார். சார் எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு முயற்சி தம்பி, வெரி குட். முதல்ல ஜோரா கைத்தட்டு. உண்மையிலே. அப்புறம் ஏஓ சார் வணக்கம், சார் வணக்கம், சார் வணக்கம் அப்படின்ட்டே போவாங்க. நான் அங்க போறேன், சார் வணக்கம் இவரு எந்திரிச்சிருவாரு, சீட்டை விட்டு எந்திரிச்சு வெளியே வந்துருவாரு. அதனால எல்லாருமே படிங்க, எல்லோருமே ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கு கடுமையாக உழையுங்கள். நவராஜ் சார் சொன்னாங்க, நான் பதிமூணு ஆண்டுகள் சம்பளம் இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிஎட் முடிச்சேன், தொண்ணூத்தி ரெண்டுல வேலை எனக்கு சம்பளம் கிடைச்சு, எட்டு ஆண்டுகள் நான் வேலை. அப்போ எனக்கு முதன் முதல்ல எனக்கு வேலை கிடைச்சது புஷ்பவனம் ஸ்கூல்ல ஒரு சார் வேலை, ஒரு மெடிக்கல் லீவ் போட்டாரு. ஒன்னாம் கிளாஸுக்கு எனக்கு வாத்தியாரா வேலை கிடைத்தது. என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா அந்த வேலையை பார்ப்பது. அந்த பிள்ளைகளுக்கு எழுத்து சொல்லிக் கொடுக்கும்போது அது அப்படியே அந்த எழுத்தை கற்றுக்கொள்ளும், வாசிக்க சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை கற்றுக்கொள்ளும். அப்படி அதுக்கு பிறகு நான் நினைப்பேன், சரி நம்ம வீட்டுல நம்ம எங்க விவசாய வீடு தான், நம்ம அப்பாட்ட போய் எனக்கு ஐம்பது ரூபா தாங்க நூறு ரூபா தாங்க எப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு நானும் தனசிங்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் கொரோனா காலத்துல இறந்து போனார். எனக்கு மிகப்பெரிய நண்பர். நான் பிஎஸ்சி பிஎட் தாண்டி அவர் கூட போனேன். அவர் எம்எஸ்சி முடிச்சுட்டு என் கூட காவல் கிளாஸ்ல ரெண்டு பேரும் தூத்துக்குடி யூனிவர்சிட்டி காலேஜ்ல படிச்சோம். அஞ்சாம் நம்பர் ரூம் தான். அண்ணாச்சி அண்ணாச்சி நான் அவரு ரொம்ப நல்லா இருப்பேன். அப்ப அவர் நானும், ஏ தம்பி நம்ம வீட்டை போட்டு சிரமம் பண்ண கூடாது, நம்ம ஒரு டியூஷன் சென்டர் நடத்தணும். பணகுடியில ஒரு டியூஷன் சென்டர் நடத்தணும். ஏறக்குறைய அவர் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுல அலெக்சாண்டர் வந்து திமுக ஆட்சியை கலைச்சு, அப்போ அலெக்சாண்டர் வந்து வந்து பொறுப்பு இருந்தாரு தமிழ்நாட்டுல. அப்போ கொஞ்சம் ஆசிரியர் பணியிடங்கள் போட்டாங்க, அதுல போயிட்டாங்க. நான் எண்பத்தி எட்டுல நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜூலை பதினெட்டு. அப்போ சம்பளம் கிடையாது, ஐநூறு ரூபா தான் சம்பளம். தினசரி காலை பதினஞ்சு சாரி பதினெட்டாம் நம்பர் பஸ்ல வர வேண்டியது, அப்படி போக வேண்டியது. அப்போ கூட நைட் ஸ்டடி உண்டு. அப்போ தேவதரவி சார் ஹெட்மாஸ்டர் இருந்தாங்களே, எங்களுக்குலாம் நைட் ஸ்டடி போடுவாங்க. எனக்கு சம்பளம் கிடையாது ஒண்ணும் இல்லை. நான் கரெக்டா ஒரு ஆறு வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு காவல் கிணறு வேலை போகணும். அந்த மாதா கோயிலே இருந்து ஒரு யோகமால சொல்லிட்டு கிழக்கு வந்தா கிழக்க ரயில்வே கேட்ல ஒரு சின்ன விளக்கு எரியும். விளக்குல ஒரு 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 சின்ன பெட்டி சேவியர் அம்மா அவங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு நேரே போஸ்ட் ஆபீஸ். வேற இடையில ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு லைட் ஒண்ணுமே இல்லை. எண்பத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரை அப்படியே வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய நாள் ஸ்டடி வந்தோம். ஆனால் தொண்ணூத்தி ரெண்டுல அப்பாவும் சார நம்ம மறக்கவே முடியாது. சார் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க தான் மற்ற பணியிடங்களுக்கெல்லாம் உதவி பண்ணாங்க. அப்ப அவங்க சட்டமன்றத்தை பேசி எடுத்து எப்படியாவது ஒரு மூணு ஆசிரியர் பணியிடங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். அதுல அப்ப இருந்த தேவதிரவியம் சாருக்குரிய பணியிடம் எனக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் நான் சம்பளம் பெற்றேன். அதுக்கு பிறகு உண்மையிலே கடவுள் புண்ணியத்துல நான் காவல் கிணத்துல இவ்வளவு நாளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை வேலை பார்த்தேன். உண்மையிலே எனக்கு பணம் ஞாபகமே இல்லை. ஏன்னா என்னுடைய காலம் முழுவதுமே நான் பணிபுரிந்தது முப்பத்தஞ்சு வருஷம் காவல் கிணத்து. பணம் எங்க ஞாபகம் இருக்கும்? நான் இப்போ நினைச்சு பார்த்தேன், பணம் பணகுடியில நம்ம படிச்சோம், பிறந்தோம், வாழ்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி என்னுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை அனைத்துமே காவல் கிணறு தான். காவல் கிணறு மக்கள், காவல் கிணறு மாணவர்கள். எங்க போனாலும் உடனே ஒருத்தன் ஓடிடுவான். அன்னைக்கு நான் பஞ்சாயத்து நின்றுமே ஒரு பையன், சார் வணக்கம், ஏன் மக்கள் சொல்லு, உன் பேர் என்ன ஞாபகம் சார்? நான் சூரியகுமார் கூட படிச்சேன் சார். அப்படியா, வெரி குட், நல்லா என்ன படிச்சேன் சார்? ரிங்கில் இருக்கேன் சார். அடிச்சு கொடுத்து பரவாயில்ல சார், எங்க அண்ணனுக்கு கல்யாணம், அதுல இங்க இந்த காய்கறி கடையில ஜாமான் வாங்க வந்தேன் சார். ரொம்ப நல்லதுப்பா. சரியா? அதனால அருமையான மாணவர்களே, உங்களை எல்லாரையும் ஒரு உயர்ந்த நிலையில் பார்ப்பதற்கு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். சரியா? நான் எல்லாத்தையும் அதான் சொல்லுவேன், எதை வேணாலும் படி, ஏதாவது ஒரு பணியை செய்.
அதை உண்மையாக செய், நன்மையாக செய், எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில செய். அப்படிதானே? நான் எந்த இடத்துல இருந்தாலும் என்னால் இதுல யாராவது ரெண்டு பேருக்கு நன்மை செய்ய முடியுமா அதை செய். நான் என்னால வேற யாருக்கும் வழிகாட்ட முடியுமா அதை செய். உண்மையிலே நான் முந்திலாம் இப்ப தமிழரசு டீச்சர் நாங்கெல்லாம் இருக்கும்போது நான் பொம்பளை பிள்ளைகளே அடிச்சிருக்கேன். கம்பெடுத்து நீங்களாம் அடி வாங்கிட்டு அப்படிதானே? நேர போனேன், பதில் சொல்லி ஒண்ணு போடு, பையனோட கொஞ்சம் ஸ்பீடா போட்டா பிள்ளைகள் கொஞ்சம் மெதுவாக தான் ஒரு அடியை போட்டிருப்பேன். ஆமா, இப்போ மாணவர்களை பார்த்தால் அலங்கோலமாகவும் பரிதாபமாகவும் கேவலமாகவும் இருக்கு. உண்மையா இல்லையா?
மாணவர்கள் வந்து ஆசிரியர் பார்த்து பயப்பட, அன்னைக்கு அப்படி கிடையாது. மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் பயந்துருக்காங்க. எதுவுமே பேச முடியாது ஸ்கூல்ல. முன்னாடி மாதிரி தொலைச்சு போடுவோம், என்ன பையன் தொலைச்சு விடுவான். ஆமா, அவ்வளவு கஷ்டங்கள். லேடி டீச்சர்ஸ் எல்லாம் நான் வேற வேற ஸ்கூல்ல ஒத்தை தான் ஜென்ஸ், வேற எல்லாமே லேடிஸ். நான் என்ன பாடுபட்டிருப்பேன் யோசிச்சு பாருங்க. எல்லா பிரச்சனையும் அங்கதான் வரும், எல்லா பிரச்சனையும் வரும். என்ன செய்யும், பிள்ளைங்கிட்ட பேச முடியாது. அவன் நம்மளோட ரொம்ப ஃபார்வர்டா இருப்பான். இப்போ உள்ள ஜெனரேஷன்ட்ட எதுவுமே பேச முடியாது. நம்ம காலத்துல செல்லு கிடையாது. இப்போ அவன் பைப்ல செல்லு வச்சுக்கிட்டு தான் வருவான். செல்லு வேலை கிடைக்கிறது பெரிய விஷயம், அந்த வேலையை பாதுகாக்கிறது அதோட பெரிய விஷயம். அதனால உங்களெல்லாம் நீங்க எங்களை கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு கெட் டுகெதர் வந்து என்னைக்குமே கிடைக்காது. நீங்க எல்லாமே ஒரு குரூப்பா இருந்து நீங்க.